அயோத்தி மாநகரின் அகழியின் தரை பளிங்கு கற்களால் ஆனது. அதன் நீரோ கண்ணாடி போலத் தெளிவானது. இரண்டையும் பிரித்தறிய தேவர்களாலும் முடியாதாம்.
வணக்கம் நண்பர்களே. நேத்து நாம பார்த்தோமே, கோட்டைக்கு வெளியே இருந்த அகழி அது ஒரு பெரிய சேனை மாதிரி காட்சி அளிச்சதுன்னு கம்பர் வர்ணிச்சிருந்தாரு. அன்னம், முதலை, அலைகள், மீன்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போர்க்கள காட்சி. ஆனா அந்த அகழி வெறும் போர்க்களம் மட்டுமா? அதோட அமைப்பு எப்படி இருந்துச்சு? அந்த தண்ணி எப்படி இருந்துச்சு? அதைத்தான் கம்பர் இந்த பாட்டுல ஒரு அற்புதம் மாதிரி சொல்றாரு. கேட்கலாமா?
விளிம்பு சுற்றும் முற்றுவித்து வெள்ளிகட்டி உள்ளுறப் பளிங்கு பொன்தலத்து அகட்டு அடுத்துறப் படுத்தலின் தளிந்த கல்-தலத்தொடு அச்சலத்தினை தனித்துறத் தெளிந்து உணர்த்துகிற்றும் என்றல் தேவராலும் ஆவதே.
முதல்ல சொல்றாரு பாருங்க, விளிம்பு சுற்றும் முற்றுவித்து வெள்ளிகட்டி. அந்த அகழியோட கரை இருக்கே, அந்த ஓரமெல்லாம் முழுக்க முழுக்க வெள்ளியால கட்டப்பட்டிருக்காம். சும்மா அங்கங்க இல்ல, சுற்றும் முற்றுவித்து முழுசா ஒரு இடம் பாக்கி இல்லாம வெள்ளியாலேயே அந்த விளிம்பை இழைச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, அகழியோட கரைக்கே வெள்ளியா? என்ன ஒரு பிரம்மாண்டம், என்ன ஒரு செல்வம். அடுத்து உள்ள போறாரு கம்பர். உள்ளுற பளிங்கு பொன் தளத்து அகட்டு அடுத்திரப்படுத்தலின். அந்த அகழிக்கு உள்ளே தரைத்தளம் எப்படி இருக்கு தெரியுமா? பளிங்கு கற்களாம். வெறும் பளிங்கு இல்ல, பொன் தளம் பொண்ணு மாதிரி மின்னுகிற விலை மதிக்க முடியாத பளிங்கு கற்களை ஒன்னோடொன்னு நெருக்கமா பதிச்சு அந்த தரையை அமைச்சிருக்காங்க. அடுத்திரப்படுத்தலின் நான் இடைவெளியே இல்லாம அவ்வளவு நேர்த்தியா பதிச்சிருக்காங்கன்னு அர்த்தம். தண்ணிக்கு அடியில ஒரு பளிங்கு மாளிகையோட தரை மாதிரி இருக்குமாம். இப்போதான் முக்கியமான இடத்துக்கு வர்றோம். இப்படி வெள்ளிக்கரையும் பளிங்கு தரையும் இருக்கிற அந்த அகழியில தண்ணி எப்படி இருக்கும்? கம்பர் இங்க நேரடியா சொல்லல, ஆனா குறிப்பால உணர்த்துறாரு. கண்ணாடி மாதிரி தெளிவா இருக்கு, அதனாலதான் சொல்றாரு. தளிந்த கல் தளத்தோடு அச்சலத்தினை தனித்துறத் தெளிந்து உணர்த்துகிற்றும் என்றல். அதாவது தளிந்த கல்தளம், அந்த குளிர்ச்சியான பளபளக்கிற பளிங்கு தரையையும் அச்சலத்தினை அந்த தெளிவான தண்ணீரையும் தனித்துறத் தெளிந்து உணர்த்துகிற்றும் என்றல். இதுதான் பளிங்குத்தரை. இதுதான் அதுக்கு மேல இருக்கிற தண்ணின்னு தனித்தனியா பிரிச்சு தெளிவா காட்ட முடியும்னு சொல்றது. அப்படி சொல்றது தேவராலும் ஆவதே, தேவர்களால கூட முடியாத காரியம் என்கிறார் கம்பர். அடேங்கப்பா, என்ன ஒரு Karpanai, என்ன ஒரு உயர்வு நவிற்சி. அந்த அகழியோட தண்ணி அவ்வளவு பரிசுத்தமா, அவ்வளவு தெளிவா இருக்கு. கீழே இருக்கிற பளிங்கு தரை அச்சு அசலா மேல தெரியுது.
தண்ணி இருக்கிற இடமே தெரியலையாம். இது தண்ணியா இல்ல வெறும் பளிங்குத்தளமான்னு தேவர்களே குழம்பி போவாங்களாம். இதுல கம்பர் அந்த நகரத்தோட தூய்மையையும் செல்வச் செழிப்பையும் கட்டமைப்போட நேர்த்தியையும் ஒரே வரியில சொல்லிட்டாரு பாருங்க. ஒரு சாதாரண அகழிய வர்ணிக்கிறதுல கூட எவ்வளவு கவிநயம், எவ்வளவு நுட்பம் பாத்தீங்களா? அந்த தெளிந்த நீரும் பளிங்குத் தரையும் மனசுக்குள்ள ஒரு சித்திரமா விரியுது இல்லையா? இதுதான் கம்பரோட சொல்லாற்றல். சாதாரண விஷயத்தை கூட அசாதாரணமா காட்டுறதுல அவருக்கு நிகர் அவர்தான். என்ன ஒரு அழகு, என்ன ஒரு தெளிவு!